விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி செப்பனியா அதிகாரம் ஒன்று ஆமோனின் மகன் யோசியா யூதாவின் அரசனாய் இருந்த பொழுது செப்பனியாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது இவர் எசேக்கியாவின் கொள்ளு அமரியாவின் பேரனும் கெதலியாவின் மகனுமான ஹூசியின் மைந்தராவார் ஆண்டவர் தீர்ப்பு வழங்கும் நாள் மண்ணுலகில் எதுவும் இராதவாறு அனைத்தையும் அழித்துவிடுவேன் என்கிறார் ஆண்டவர் மனிதரையும் விலங்குகளையும் அழிப்பேன் வானத்து பறவைகளையும் கடல் மீன்களையும் ஒழிப்பேன் கொடியவர்களை இடறிவிழச் செய்வேன் மனித இனம் மண்ணுலகில் இல்லாதவாறு போகச் செய்வேன் என்கிறார் ஆண்டவர் யூதாவுக்கும் எருசலேமில் வாழும் அனைவருக்கும் எதிராக நான் கையை ஊங்குவேன் பாகால் வழிபாட்டில் இருப்பதையும் அந்த சிலை வழிபாட்டு அர்ச்சகர்களின் பெயரையும் அழித்து விடுவேன் வீட்டின் மேல் தளத்திலிருந்து படைகளை வணங்குவோரையும் ஆண்டவரை வணங்கி அவர் பெயராலும் மில்கோம் தெய்வத்தின் பெயராலும் ஆணையிடுவோரையும் ஒழித்து விடுவேன் ஆண்டவரை விட்டு விலகி செல்வோரையும் ஆண்டவரை தேடாது அவரை அறிய முயலாது இருப்போரையும் அழித்துவிடுவேன் தலைவராகிய ஆண்டவர் திருமுன் மௌனமாயிருங்கள் ஏனெனில் ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது பலி ஒன்றை ஆண்டவர் ஏற்பாடு செய்துள்ளார் தாம் அழைத்தவர்களை அவர் புனிதப்படுத்தியுள்ளார் ஆண்டவரது பலியின் நாளில் தலைவர்களையும் அரசனுடைய புதல்வர்களையும் வெளிநாட்டு ஆடை அணிந்துள்ள அனைவரையும் தண்டிப்பேன் வாயிற்படியை மிதிக்காமல் தாண்டி வந்து தங்கள் தலைவனின் வீட்டை வன் செயலாலும் வஞ்சனையாலும் நிரப்புகிறவர்களை அந்நாளில் தண்டிப்பேன் ஆண்டவர் கூறுகின்றார் அந்நாளில் எருசலேமின் மீன் வாயிலிலிருந்து கூக்குரலும் புதிய நகர்பகுதியிலிருந்து புலம்பலும் குன்றுகளிலிருந்து இடிந்து விழும் பேரோலியும் கேட்கும் நகரின் கீழ்ப்பகுதியில் குடியிருப்போரே கதறி அழுங்கள் ஏனெனில் வணிகர் அனைவருக்கும் அழிவு வருகின்றது பணம் படைத்தவர் அனைவரும் வெட்டி வீழ்த்தப்படுகின்றனர் அக்காலத்தில் நான் கையில் விளக்கேந்தி கொண்டு எரிசலேமை சோதித்து பார்ப்பேன் ஆண்டவர் நன்மையும் செய்யார் தீமையும் செய்யார் என்று தங்கள் உள்ளங்களில் சொல்லிக் கொண்டு பஞ்சணையில் கொள்ளையடிக்கப்படும் அவர்கள் வீடுகள் கட்டிக்கொள்வார்கள் கொள்வார்கள் ஆனால் அவற்றில் குடியிருக்க போவதில்லை திராட்சை தோட்டங்களை பயிர் செய்தாலும் அவற்றின் ரசத்தை குடிக்கப் போவதில்லை ஆண்டவரின் மாபெரும் நாள் அண்மையில் உள்ளது அது விரைந்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது ஆண்டவரது நாளின் பேரொலி கசப்பை உண்டாக்கும் மாவீரனையும் கலங்கி அலரும்படி செய்யும் அந்த நாள் கடும் சினத்தின் நாள் துன்பமும் துயரமும் நிறைந்த நாள் பேரழிவும் பேரிழப்பும் கொண்டுவரும் நாள் இருட்டும் காரிருளும் கவிந்த நாள் அரஞ்சூல் நகர்களுக்கும் உயரமான குத்தளங்களுக்கும் எதிராக எக்காலமும் போர் முழக்கமும் கேட்கும் நாள் மானிடர் மேல் துன்பம் வரச் செய்வேன் பார்வையற்றோர் போல் அவர்கள் தடுமாறுவர் ஏனெனில் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தனர் அவர்களது இரத்தம் புழுதி போல் கொட்டப்படும் சதைப் பிண்டம் சாணம் போல் எரியப்படும் ஆண்டவரது சினத்தின் நாளில் அவர்களது வெள்ளியும் பொன்னும் அவர்களை காப்பாற்ற உலகம் முழுவதும் அவரது வெஞ்சின தீக்கு இரையாகும் உலகில் வாழும் அனைவரையும் அவர் நொடிப்பொழுதில் முற்றிலும் அழித்து விடுவார் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்